ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்கூலுக்கு எப்படி போரிங்கா இல்லாம ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு எப்படி ஸ்கூலுக்கு போறதுன்ற பார்க்க போறோம். இப்போ வந்து உங்களுக்கு ஹாலிடேஸ்லாம் முடிஞ்சு நீங்க ஸ்கூல் போயிட்டு இருப்பீங்க. இப்போ ஹாலிடேஸ்ல நீங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா விளையாண்டுருப்பீங்க, ஃபேமிலிஸ் ஃபேமிலியோட அவுட்டிங் போயிருப்பீங்க. அந்த ஹாலிடே ஃபுல்லா நீங்க ஃபுல்லா என்ஜாய் பண்ணிருப்பீங்க. ஆனா டக்குன்னு ரீஓப்பன் ஆக போகணுன்ற ரீஓப்பன் ஆக போகணும்னு தெரிஞ்ச உடனே உங்களுக்கு கொஞ்சம் ஃபீலிங்காகவும் போரிங்காகவும் இருக்கும். அந்த மாதிரி ஃபீலிங்காகவும் போரிங்காகவும் இல்லாம ஸ்கூலுக்கு எப்படி போகும்போது வரும்போது ஜாலியா இருக்கிறது எப்படின்னு நான் வந்து இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். அதுக்கு வந்து நான் சொல்ற ஃபைவ் திங்ஸை நீங்க ரெகுலரா பண்ணாலே போதும். அந்த ஃபைவ் திங்ஸ் என்னன்னா, time management, அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு போயிட்டு மிஸ் சொல்லிக் கொடுக்கறது ஈஸியா புரிஞ்சுக்கிறது, தேர்ட் ஒன் வந்து ஃப்ரெண்ட்ஸோட எப்படி பழகிறது, ஈஸியா கேஷுவலா எப்படி ஜாலியா பழகிறது, ஃபோர்த் ஒன் வந்து home works எப்படி ஈஸியா பண்றது, அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒன் வந்து பேரண்ட்ஸோட எப்படி இன்ட்ராக்ட் பண்றது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது time management. Time management எப்படி ஸ்கூலுக்கு டைமுக்கு போறது அப்படின்றது தான் time management. இப்போ சில பேருக்கு ஸ்கூல் வந்து செவன் ஓ கிளாக் இருக்கும், செவன் தேர்ட்டிக்கு இருக்கும், எயிட் ஓ கிளாக் இருக்கும், எயிட் தேர்ட்டி இருக்கும், நைன் ஓ கிளாக் இருக்கும், நைன் தேர்ட்டி வரைக்கும் ஸ்கூல் டிஃப்ரெண்ட் டைம்ஸ்ல இருக்கு. இப்போ எக்ஸாக்டா ஒரு டைம் எடுத்துக்கலாம். எயிட் ஓ கிளாக்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் எல்லாத்தையும் பரபரப்பா ஒரு டென்ஷனா எடுத்துப்போம். அப்ப அதை எடுத்து வைக்கும்போது ஏதோ ஒண்ணு மறந்துடும், பவுச்சோ இல்லை ஸ்டேஷனரிஸோ ஏதோ ஒண்ணு மறந்துட்டு போயிடும். இப்போ வந்து இதுவே நீங்க ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஆஹ் எல்லாத்தையும் முடிச்சோடனே மெதுவா உங்க பே பேரண்ட்ஸ் கூட ஏதாவது ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிட்டு, உங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் கூட கொஞ்ச நேரம் ஜாலியா பேசிட்டு, அப்புறமா டுடே உங்களுக்கு ஏதாவது டெஸ்ட் இருந்துச்சுன்னா அதை ரிவைஸ் பண்ணிக்கிட்டு, அப்புறம் எல்லா புக்ஸும் எடுத்து வச்சுட்டோமா, எஸ்டர்டே பண்ண home works எடுத்து வச்சிட்டோமா, ஸ்டேஷனரி பவுச் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோமான்னு நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறமா நீங்க ஸ்கூல் போகலாம். இப்போ நம்ம செகண்ட் பார்க்க போறது ஸ்கூல்ல மிஸ் சொல்லி கொடுக்கறதை எப்படி ஈஸியா புரிஞ்சுக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து மிஸ் இப்போ நீங்க ஈஸியா நம்ம சீக்கிரமா கிளம்பி வந்துட்டோம்னாலே மிஸ் நம்ம மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், மிஸ் சொல்லி கொடுக்கறது ஈஸியா புரியும். ஆஹ் இப்போ வந்து இந்த மாதிரி ஈஸியா இப்போ நீங்க நான் சொன்ன மாதிரி நீங்க லேட்டா போனீங்கன்னா மிஸ் சொல்லி கொடுக்கறது எதுவுமே மைண்ட்ல அந்த டென்ஷன்லேயே போ, காலைல நம்ம லேட்டா வந்துட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு டென்ஷனோடய இருப்பீங்க. ஒரு பவுச்சில் ஐயோ நம்ம மறந்துட்டோமே, நம்ம டெக்ஸ்ட் புக் மறந்துட்டோம், ஒரு டென்ஷனோடய நீங்க இருப்பீங்க. அதனால மிஸ் சொல்லி கொடுக்கறது புரியாது. அதே மாதிரி மிஸ் எழுதி போடும்போது உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா, மிஸ் அது எனக்கு புரியல மிஸ், நீங்க இன்னொரு வாட்டி சொல்லி கொடுங்கன்னா மிஸ் சொல்லி தருவாங்க. கேட்கறதுல தப்பே இல்லாம நீங்க கண்டிப்பா கேட்கலாம். தேர்ட் ஒன் வந்து ஃப்ரெண்ட்ஸோட எப்படி ஈஸியா ஈஸியா பழகுறது. இப்ப கிளாஸ்னு பாத்தீங்கன்னாலே ஃப்ரெண்ட்ஸ்னா டூ டைப்ஸ் இருப்பாங்க. ஒண்ணு வந்து நம்மளோட கிளாஸ்மேட்ஸா இருப்பாங்க, இன்னொருத்தவங்க நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. இப்ப கிளாஸ்மேட்ஸ்னா அவங்க கிட்ட நம்மளோட ஜென்ரல்ஸை மட்டும்தான் ஷேர் பண்ண முடியும். ஆனா பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னா நம்ம ஃபேமிலி விஷயம், லேர்னிங்ஸ், அவங்களோட டேலண்ட்ஸை பத்தி நம்ம கேட்கறது, நம்மளோட டேலண்ட்ஸ் பத்தி அவங்க கேட்கறது, இந்த மாதிரி பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸோட பழகுனால நம்ம ரிலேஷன்ஷிப் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம ஃபோர்த் ஒன் பார்க்க போகிறது, இப்போ வீட்டுக்கு வந்து home works எப்படி ஈஸியாக பண்ணுறது. இப்போ வந்து நீங்கள் ஸ்கூலில் வந்து நல்லா உங்கள் மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால நீங்கள் நல்லா புரிஞ்சா புரிஞ்சுக்கிறதுனாலே நீங்கள் புக் வீட்டுக்கு வந்து புக் ஓப்பன் பண்ண உடனே ஆ இது ஈஸியாக இருக்கு, நம்ம பண்ணிடலாம், இது ரொம்ப ஈஸி, மிஸ் ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்களே இந்த செம்ம, அந்த மாதிரி உங்களுக்கு தோணி நீங்கள் ஈஸியாக போச்சு. இப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வர சம்ம நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே முடிச்சிற மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுலேயும் ஒரு சம் ஒரு சில சம் உங்களுக்கு புரியல, அது கொஞ்சம் டஃப்பாக இருக்குன்னா நீங்கள் மிஸ் கிட்ட போய் கேட்கலாம். மிஸ் கிட்ட போனால் அந்த ஒரு சம் மட்டும் மிஸ் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. ஆஹ் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மிஸ் கிட்ட போய் கேட்கலாம். அதுக்கப்புறமா லாஸ்ட் ஒன், பேரண்ட்ஸ் கூட எப்படி இன்ட்ராக்டா இன்ட்ராக்டா இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம நம்ம ஸ்கூல்ல ப்ராஜெக்ட்ஸோ அசைன்மெண்ட்ஸும் கொடுப்பாங்க. ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் வந்து ஸ்கூல்னா எல்லா இடத்துலயுமே ப்ராஜெக்ட்ஸ் கொடுப்பாங்க. அந்த ப்ராஜெக்ட்ஸை நீங்க செய்யணும். உங்களுக்கு யாராவது ஹெல்ப்புக்கு வேணும், அதுக்காக நீங்க பேரண்ட்ஸை வச்சுப்பீங்க, பேரண்ட்ஸு கிட்ட ஹெல்ப் கேட்பீங்க. அவங்களோட இஜெக்ஷன் சஜஷன்ஸையும் நீங்க புரிஞ்சுப்பீங்க. அது மாதிரி அவங்களோட சஜஷன்ஸை நீங்க கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு சில விஷயங்களை நீங்க ஹெல்ப் பண்ணலாம், கொஞ்சம் சின்ன சின்ன திங்ஸ்ல நீங்க ஹெல்ப் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம உங்க நீங்க வீட்டுல இருக்க ஃப்ரீ டைம்ஸ்ல உங்க பேரண்ட்ஸ் கூட நீங்க ஏதாவது ஷேர் பண்ணிக்கலாம். அன்னைக்கு வந்து மேக்ஸ் மிஸ் சொன்னாங்க, அவங்க சொன்னது நல்லா புரிஞ்சிச்சு, இந்த சப்ஜெக்ட் இந்த சப்ஜெக்ட் எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி சில விஷயங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் ஜாலியா இருந்தேன், அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நான் சொன்ன ஃபைவ் திங்ஸை இந்த மாதிரி பண்ணீங்கனாலே உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த ஃபைவ் திங்ஸை நான் மறுபடியும் உங்களுக்கு ரிமைண்ட் பண்றேன். அது என்னன்னா time management, மிஸ் சொல்லிக் கொடுக்கறது எப்படி ஈஸியாக புரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸோட எப்படி ஈஸியாக பழகுறது, ஃபோர்த் ஒன் வந்து home works எப்படி ஈஸியாக பண்ணுறது, ஃபிஃப்த் ஒன் உங்கள் ஃபேமிலியோட எப்படி இன்ட்ராக்டாக பழகுறது. இந்த ஃபைவ் திங்ஸை நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களோட லைஃப் ஜாலியாக போகும். Okay friends, never stop learning. Thank you for வாட்சிங் this video.